முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், கரும்புள்ளிகள், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம், இதை வீட்டில் இருந்தபடியே எப்படி சரி செய்யறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். எதனால இந்த கருநிற திட்டுக்கள் வந்து உண்டாகுது? ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப காமனாக அந்த மூக்கோட ஓரப்பகுதிகளில், மூக்கும் முகமும் சேரக்கூடிய அந்த பகுதிகளில், வாயோட ஓரப்பகுதிகள் எல்லாமே வந்து கருநிற திட்டுக்கள் வந்து உருவாகலாம். இதற்கு காரணம் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள். PCODயோ தைராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரியான கருநிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெற்றி பகுதிகளில், கன்னங்கள் எல்லாமே வந்து கருநிற திட்டுக்கள் வந்து உண்டாகும். ஸோ இது வந்து அவங்களுக்கு அலர்ஜினால் வரக்கூடியது. வெயிலில் போகும்போது அந்த சன்லைட் வந்து அவங்களுக்கு அலர்ஜி ஆகி அதனால் வரக்கூடியது தான் இந்த கருநிற திட்டுக்கள். ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னங்களில் மட்டுமே வந்து கருநிற திட்டுக்கள் வந்து உண்டாகும். இது மங்கு மாதிரியான பிரச்சனைகளாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதற்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ நம்ம உடம்புல இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது, முக்கியமாக ஒரு 40 வயதுக்கு மேலே தான் இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கின்ல வந்து மெலனின் செக்ரிஷன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகமாகுது அப்படின்னா தான் நமக்கு மங்கு மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து உண்டாகுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாலே ஸ்கின் வந்து ரொம்ப ஈஸியாக சென்சிட்டிவாக வந்து இருக்கிறது. ஸோ 30 வயதுக்கு மேலேயுமே வந்து கட்டி மாதிரி வந்து பருக்கள் வந்து உண்டாகிறது. அந்த பருக்கள் வந்து ஹீல் ஆகும்போது அது கருநிறமான திட்டுக்களாக வந்து உருவாகும். இது வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸோட அலர்ஜினால வந்து உருவாகலாம். அதே மாதிரி நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரியான அலர்ஜி வந்து நமக்கு உருவாகலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஃப உடல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு டஸ்ட் அலர்ஜி வந்து இருக்கும், வீசிங் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து அவங்களுக்கு சரியாக செரிமானம் ஆகாமல் அதுவும் வந்து அலர்ஜி உண்டாகக்கூடிய தன்மை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கும் முகத்தில் அங்கங்கே கருநிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஸோ முகத்தில் வந்து கருநிற திட்டுக்கள் உண்டாகுது அப்படின்னாலே ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம், செரிமான கோளாறு மாதிரியான பிரச்சனைகளாக வந்து இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை இருக்கலாம். ஸோ இதற்கான தீர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய குடலை வந்து சரி செய்யக்கூடிய விஷயங்களை தான் நம்ம முதல்ல ஃபாலோ பண்ணணும். இது நபரை பொறுத்து வந்து மாறுபடும். ஒருவேளை அந்த முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுகள் ரொம்ப நாளாக வந்து இருக்குது அப்படின்னா 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய Detoxification மெத்தட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த 7 நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய Detoxification எப்படி பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா மருத்துவமனை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சிலருக்கு ஒரு நாள் டீடாக்ஸ் பண்ணனாலே வந்து போதும். ஸோ அந்த ஒரு நாள் வந்து அவங்க டீடாக்ஸ் பண்ணும்போது அவங்க பாடி நல்லா வந்து கிளென்ஸ் ஆகி ஸ்கின்ல சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் 7 நாளோ இல்லை ஒரு நாளோ வந்து என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது doctor அப்படின்னா ரெகுலராக டெய்லி எடுத்துக்கொள்ளக்கூடிய Detoxification வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த Detoxification பற்றி தெரியணும் அப்படின்னா மருத்துவமனை தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்த Detoxification மெத்தட்ஸை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
ஸோ இந்த Detoxification பண்ணிட்டு முகத்தில் மங்கு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க கோஷ்டம் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இந்த கோஷ்டம் வாங்கி நல்லா பொடி பண்ணிட்டு இது கூட நார்த்தம் பழச்சாறு இல்லைன்னா எலுமிச்சை சாறு, ஸோ இது சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கற்றாழையோட அந்த ஜெல்லும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துட்டு முகத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எந்த இடத்துல அந்த கருநிற திட்டுக்கள் இருக்கோ அந்த இடத்துல இந்த கோஷ்டம், நார்த்தம்பழச்சாரோ இல்லை எலுமிச்சை பழச்சாறு, கற்றாழை ஜெல் சேர்ந்து அந்த பேக்கை வந்து போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்ல குளிர்ந்த தண்ணியினால ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லது. இந்த மாதிரி நம்ம ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள் போட ஆரம்பிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதம் போடும்போது முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கு வந்து மாற ஆரம்பிக்கும். கூடுதலாக நான் சொன்ன அந்த Detoxification மெத்தட்ஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ எனக்கு இந்த சன் டர்ன் மாதிரி ஆகுது doctor, ஃபேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக வந்து இருக்குது. ஸோ எனக்கு கன்னங்களில் நெற்றி பகுதிகளெல்லாம் வந்து கருநிற திட்டுக்கள் வந்து இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் அதிமதுரம், மஞ்சிட்டி, அது கூட வந்து நீங்கள் கற்றாழையோட ஜெல், ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து நீங்கள் எங்கெல்லாம் அந்த கருநிற திட்டுக்கள் இருக்கோ அந்த இடங்கள்ல வந்து ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சன் டர்ன் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த அதிமதுரத்தில் இருக்கக்கூடிய கிளாப்ரடின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய ஸ்கின்ல வந்து டைரோசினேஸ் ஆக்டிவிட்டியை வந்து கம்மி பண்ணுது. ஸோ அந்த டைரோசினேஸ் தான் மெலனின் உருவாக்கத்துக்கான முக்கியமான பொருள். ஸோ அதனால தான் வந்து நமக்கு அந்த ஸ்கின்னுக்கு அந்த கருநிற திட்டுகள்லாம் மாறி நல்ல இயற்கையான நிறத்துக்கே நம்ம முகம் வந்து மாற ஆரம்பிக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டி மாதிரி உருவாகி முகத்தில் நிறைய ஆயில் செக்ரேஷன் உண்டாகி அதனால் வந்து முகத்தில் அங்கங்கே கருநிறமாக வந்து உங்களுக்கு திட்டுக்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வேம்பு, துளசி இது ரெண்டையுமே வந்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து சந்தனத்தூளும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நீங்கள் குக்கும்பரோட ஜூஸோ, அதாவது வந்து வெள்ளரிக்காயோட ஜூஸோ, இல்லைனா வந்து எலுமிச்சையோட ஜூஸோ, இல்லைனா தக்காளியோட ஜூஸ், இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி போடும் பொழுதும் அந்த கட்டிகளால் பருக்களால் வந்த கருநிற திட்டுக்கள், ஆயிலி ஸ்கின் இது எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபேஸுக்கு எப்போவுமே நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி குங்குமாதி thailam வச்சுட்டு ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இது எந்த டைப் ஆஃப் ஸ்கின்னாக இருந்தாலுமே அந்த ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி மங்கு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, முகத்தில் அங்கங்கே கருநிற திட்டுகள் இருக்கிறவங்களும் சரி வந்து நம்ம டீடாக்சிஃபிகேஷனையும் வந்து நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது உடலோட தன்மையை பொறுத்தும் இந்த Detoxification மெத்தட்ஸ் வந்து மாறுபடும். ஸோ முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள் இது கண்ண பகுதிகள்லையோ இல்லை நெற்றி பகுதிகள்லையோ இல்லை பருக்களோட ஒரு சைடு எஃபெக்ட்ஸாக நமக்கு இருக்குது அப்படின்னா நான் தனித்தனியான ஒரு ஃபேஸ் பேக்கும் என்ன வகையான சிகிச்சை முறைகள் எடுத்துக்கணுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே முதல்ல நம்ம Detoxification மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்டர்னலாக நான் சொல்லக்கூடிய இந்த பேக்கெலாம் நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்கும். இந்த ஸ்கின் பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பெண்கள்கிட்ட நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் ஃபோல்டு வந்து உருவாகும் போது நம்ம நிறைய சன்லைட் எக்ஸ்போஷர்லலாம் போகும்பொழுது எல்லாமே இயற்கையாகவே நம்ம எந்தெந்த இடங்களெல்லாம் சுருக்கங்கள் இருக்குது, நம்ம வந்து சிரிக்கும் பொழுது எந்தெந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு ஃபோல்டு வந்து உருவாகுது, அந்த இடங்கள்ல வந்து கருநிற திட்டுக்கள் உருவாகுதுங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயம்தான். பட் இதையும் நம்ம வந்து மாற்றி நம்ம முகத்தை அழகாக வைக்க முடியும். ஸோ இன்றைக்கி இந்த முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள் இது என்னென்ன காரணங்களாலாம் வந்து உருவாகுது, இது ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன ஃபேஸ் பேக் வந்து போடலாம், Detoxification அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதெல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் 4ஆம் வாரம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 23ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 30ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.